அவனை கண்டா பயமாக இருக்குது. யாரை கண்டு எதுக்கு பயம்? 180 சென்டிமீட்டர் இருக்கணும் நீங்கள். 10 கிலோ கம்மி. 180 சென்டிமீட்டர்னால் வெயிட் வந்து 75 கிலோ இருக்கணும். 70 கிலோவும் இருக்கலாம், 80 கிலோவும் இருக்கலாம், 85 கூட இருக்கலாம், 85ம் இருக்கலாம், 75ம் இருக்கலாம், 70ம் இருக்கலாம். பாடி 70 கிலோ இருந்தால் நீங்கள் வெயிட் வந்து 75 இருக்கணும். 70 கிலோ 70 68 இருந்தால் ரன்னிங் ஓடுறதுக்கு குதிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பெட்டராக இருக்குது, ஸ்ட்ராங்கு தான். 75 இருந்தால் சூப்பர், 80 இருந்தாலும் சூப்பரு, 85 இருந்தாலும் சூப்பர். மற்றவனை பார்த்து அவனை பல்காக்கிறா அப்படி இருக்கிற இப்படி இருக்கிறேன்னு பார்த்து பயப்படாதீங்க. உங்களோட உடம்புக்கு தகுந்த சத்துமானம் ஸ்ட்ரென்த் இருக்குது, யாரை கண்டும் பயப்பட தேவையில்லை. எவனாச்சும் மிரட்டினா அந்த நேரத்துக்கு தகுந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசிக்குங்க பார்த்து. ஏன்னா உங்களை கண்டு பயப்படாதீங்க, அவனை கண்டும் பயப்படாதீங்க. அவனுக்கு அவ பெருசு.